Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் ஒன்பது ஒன்பது இருபத்தி நாலில் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. முழுவதுமாக இதை கேள், நிச்சயமாக ஆனந்த கண்ணீர் விடுவாய், வியப்படைவாய், ஆச்சரியப்படுவாய், சந்தோஷப்படுவாய் தங்கமே. உன் மனம் குளிரும் தங்கமே, செல்வமே. உன்னை யார் வேண்டுமானாலும் திசை திருப்பட்டும், என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், ஆனால் கடைசியில் வெற்றி பெறுவது நீ என்பதை மட்டும் ஒருபோதும் மறவாதே. அவர்களுக்கு தெரியாது நீ வெற்றி பெறப் போகிறாய் என்று, அவர்களுக்கு தெரியவும் வேண்டாம். பிறருக்கு மருந்தாக இருப்பதை விட காயப்படுத்தாமல் இருப்பதே மிகச்சிறந்தது என்று அவர்களுக்கு தெரியாது. நீ நடந்ததை நினைத்து வருந்தாதே. உன் கடமைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்த. நானும் எத்தனை முறை சொல்கிறேன் செல்வமே, உன்னை சுற்றி ஏமாற்ற பலர் காத்திருக்கிறார்கள். நீ கேட்பதை இப்போது நான் கிடைத்துவிடச் செய்வேன், கிடைத்ததை நான் நினைக்கச் செய்து விடுவேன். ஆனால் சாவி துருப்பிடித்து உதிர்ந்து போகும் முன்பு அந்த பூட்டை திறந்து விடு. இல்லையேல் உள்ளே இருப்பது தெரியாமலேயே வாழ்க்கை முடிந்துவிடும். ஏன்னா நீ அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்கிறாய், வேண்டாம். உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிக அன்போடு நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதீத பொறுமையோடனும் நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாகவும் இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பிவிடாதே என்றுதான் சொல்ல வருகிறேன். ஏன்னா உன்னை சுற்றி ஏமாற்ற பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய இலக்கு மட்டும்தான் முக்கியம், உன்னுடைய லட்சியம் மட்டும்தான் முக்கியம். ஜெயிப்பது என்பதுதான் உனக்கு முக்கியம். இலக்கு இல்லாமல் எதிலும் நீ செல்லக்கூடாது. ஏன்னா உன் பயணம் வெறும் பாத யாத்திரையாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. அதில் உன் லட்சிய கனியை நீ தொட்டு விடணும் அல்லவா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஏமாற்றம் ஏற்படும் போது, ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் அந்த நொடியில் ஏமாற்றி விட்டார்களே என அவர்களை நீ குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாக இருந்து விட்டோமே என நினைச்சிக்கோ. அப்பத்தான் நீ மீண்டும் ஏமாற்றம் அடையாமல் இருக்கலாம், ஏமாறாமல் இருக்கலாம். உன்னை முதுகில் குத்துபவர்களை கண்டு வேதனைப்படாதே. ஏன்னா போர்க்களத்தில் கூட புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது, நல்லவைக்கு முடிவே கிடைக்காது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயித்துவிடும்.
உன் எதிரிகள் கெட்டவர்கள் தீயவர்கள் இப்போது நன்றாக இருப்பது போல் தோன்றும். என்ன நீ அடிக்கடி என்னை கேட்கிறாய், நல்லது செய்யும் நான் மட்டும் நல்லா இல்லையே, ஆனால் கெட்டது செய்யும் அவர்கள் மட்டும் நன்றாக இருக்கிறார்களே என்று. தீயவர்கள் தற்போது நன்றாக இருப்பது போல்தான் தோன்றும், ஆனால் அவர்களின் கர்ம காலம் மிகவும் மிக மிக மோசமானதாக இருக்கும். மோசத்திலும் மோசம் மோசமானதாக இருக்கும். அதை நீயும் பார்க்கத்தானே போகிறாய். நீ எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? இருக்கப்பட்டவன் பொய்யே சொன்னாலும் நம்பும் இந்த உலகம். இல்லாதவன் உண்மையை சொன்னால் நம்பவே நம்பாது. ஏன்னா இங்கு உயிருள்ள மனிதர்களுக்கு மதிப்பே இல்லையே, உணர்ச்சியுள்ள மனிதனுக்கு மதிப்பே இல்லையே. இது இரண்டுமே இல்லாத பணத்திற்குத்தான் அதிக மதிப்பு இருக்கிறது. தங்கமே, தடைகள் என்று விடைகள் கிடைக்காது, விடைகள் என்று வாழ்க்கை மலராது. கலங்காதே தங்கமே, காயமாகி புண்ணாகி உடைந்து போன உன் மனதை நான் சரி செய்யப் போகிறேன். ஒன்பது ஒன்பது இருபத்தி நாலில் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறேன். என்னை நம்பு தங்கமே. உன் அப்பாவை மனசில் நினைச்சுக்கோ. காயப்பட்ட மனதை நான் சரி செய்து விடுகிறேன். ஏன் இப்படி சொன்னாங்க, எதுக்காக காயப்படுத்தினாங்க, நாம நல்லவங்க தானே, ஏன் இப்படி நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு உனக்குள்ளேயே கேள்வி கேட்டு உன்னை நீயே ரொம்ப காயப்படுத்திக்கிடக்கூடாது. அப்போது உன் மனநிலை எப்படி பக்குவமாக மாறுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நிலையில் இருந்து உடனே மாரடியாக மாற பழகிக்கோ. இன்னொரு மனிதர்கிட்ட சாக்கடையும் குப்பையுமான எண்ணங்கள் கொட்டி கிடக்குதுன்னா அதைத்தானே உன்னிடம் வந்து திணிப்பார்கள். ஆனால் உன்கிட்ட நல்ல எண்ணங்கள் நல்ல விஷயங்கள் மட்டும் உள்ளதை பகிர்ந்துக்கிட்டேனா அதை நீ கொடுப்பாய் அவர்களுக்கு, அதைத்தானே நீ கொடுப்பாய் அவர்களுக்கு. அவர்களுடைய மனம் முழுவதும் குப்பையாக இருக்குது, உன் மனம் முழுவதும் நல்ல எண்ணங்கள் இருக்குது. குப்பைக்கு நாம் எதற்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கணும்? நம்மளும் குப்பையை கொடுக்கலாமனே நினைக்கக்கூடாது. அவங்க மாறுறாங்களோ இல்லையோ, நீ மாறக்கூடாது. ஒருத்தர்கிட்ட என்ன கிடக்கோ என்ன கொட்டி கிடக்குதோ அதுதான் மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. பொறாமை வைத்தறிச்சல் பட்டு இருந்தாங்கன்னா அதைத்தான் மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் இன்னொருத்தரை காயப்படுத்தும் போது அவங்க படுற இன்பம், அவங்களோட புத்தி, அவங்களோட குணம் என்று நினைத்து நீ மனம் துவண்டு போகக்கூடாது. மகிழ்ச்சியை மட்டுமே நோக்கி நீ சென்று கொண்டே இரு. நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் போராடி போராடியே நீ சளைத்து களைத்து போய்விட்டாய்.
எத்தனை கஷ்டங்கள் சாயப்பா, அதிலிருந்து நான் மீண்டு வருவதற்கு எத்தனை முயற்சிகள் எடுத்து விட்டேன் சாயப்பா என்றுதானே கேட்கிறாய். அதை நீ சொல்லாமலேயே நானும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். இதற்கு எந்த பரிகாரமும் தேவையே இல்லை. நான் சொல்லும் அறிவுரையை மட்டும் கேட்டுக்கோ. எதை செய்தாலும் முழு மனதோடு செய். கவலைப்படக்கூடாது. நல்லதை நினைக்கணும், நல்லதையே செய்திடணும். நிச்சயமாக ஒன்பது ஒன்பது இருபத்தி நாலில் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தை இந்த சாயி ஏற்படச் செய்வேன். அன்று பார், உனக்கு நல்ல வழி பிறக்கும். நிம்மதியோடு வாழ்வாய். இழந்ததையெல்லாம் திரும்பப் பெறுவாய். ஜெயித்து விடுவாய். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் ஓடி தேடி நாடி ஓடி வருவார்கள். நீண்ட காலமாக வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விடுவாய். நோய்களிலிருந்து நிவாரணம் அடைப்ப அடைவாய். எதிலெல்லாம் கட்டி போட்டது போல் இருக்கிறதோ அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு விடுவாய். பின்னென்ன தங்கமே, மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடத்தான் போகிறாய். இதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னும் நான்கு நாட்கள் மட்டும் பொறுத்திரு. நீ நேசித்தவர்களும் உன்னை நேசித்தவர்களும் ஏதோ ஒரு காரணத்தினால் உன்னை விட்டு பிரியும் போது மரண வலியை உன் மனம் அனுபவிக்கும். இது என்ன வாழ்க்கை என்று கூட உன் மனது கேட்கும். எதற்கு இந்த வாழ்க்கை என்று பல கேள்விகள் உன் ஆழ் மனதை ஆட்டி படைக்கும். உன்னை விட்டு போன்றது போன்ற போனது போன்ற ஒரு உணர்வு, எனக்கு யாருமே இல்லை என்ற ஒரு ஏக்கம், நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை என்ற வலி, இதையெல்லாம் உன்னை நொறுங்க வைக்கும். இதனால் ஒவ்வொரு முறையும் நீ வலியால் துடிப்பாய். அதனால் உடைந்து விடக்கூடாது, ஒடிந்து விடக்கூடாது. அதிலிருந்து மீண்டு வா என்றுதான் சொல்கிறேன். அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வா. ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை பெறுவதால், புது புது பாடங்களை கற்பதால் புதிதாக பிறக்கிறாய். இனிவரும் காலத்தில் வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும். நான் கூறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உண்மையானதும் ஆழமானதாகவும் இருக்கும். கடந்து வா, துணிச்சலோடு ஏறி வா. உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். பயப்பட மட்டும் செய்திடாதே. மனம் கண்ணாடி போன்றது, அதனால் தான் மனம் உடைந்தது என்கிறார்கள். தற்போது உன் மனம் உடைந்ததை ஒட்ட வைக்க முயற்சிக்காமல் புதிய கண்ணாடியை உருவாக்கு. அதில் புது மனிதனாக உன்னை பார். நிச்சயம் என் வார்த்தைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் தெளிவையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். நிச்சயமாக ஒன்பது ஒன்பது இருபத்தி நாலில் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தை ஏற்பட செய்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.